அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் doctor Govindaraju, M D, general physician, Thomas Hospital, Puliyangudi. Dengue காய்ச்சல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வகையான வைரல் ஃபீவர். இது வந்து பார்த்திங்கன்னா எதனால் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா dengue வைரஸ் அப்படின்ற ஒரு கிருமியினால தான் வருது. சரிங்களா? இது வந்து நாலு டைப் இருக்குது. Dengue virus one, dengue virus two, dengue virus three and dengue virus four. இதுதான் மோஸ்ட்டு காமனாக இருக்கிறது dengue ஒன். ஸோ அது வரும். இப்போ ஒரு டைம் dengue வைரஸ் வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் கூட வரலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த நாலு டைப்பில் ஏதோ ஒரு டைப் வரும். dengue காய்ச்சல் எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஸ் ஏஜிப்டி அப்படின்ற ஒரு கொசுவினால தான் நமக்கு பரவுது. அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சன் டு பர்சன் டைரெக்டாக ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பே இல்லை. த்ரூ இந்த மொஸ்கியூட்டோ மூலமாக தான் ஸ்ப்ரெட் ஆகும். சரிங்களா? இந்த மொஸ்கியூட்டோ மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு டே டைமில் தான் வந்து கடிக்கும். ஸோ அப்போ வந்து எப்போவுமே நம்ம வந்து டே டைமில் கொசு கடிக்காமல் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கொசு வந்து எங்கெல்லாம் வாழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கக்கூடிய வாட்டர் எங்கெல்லாம் வந்து ஸ்டோர் ஆகிருக்கோ அங்கே எல்லாமே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சிரட்டை இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருக்கும், வாட்டர் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அது ஒரு வகையான கிளியரான வாட்டர் தான். அப்புறம் நம்ம வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா டயர், வண்டிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேஸ்ட்டான டயர் வந்து வீட்டில் வந்து ஒன்று வீட்டு சைடு பகுதியிலையோ இல்லை வந்து எங்கேயாவது வீட்டை சுற்றி போட்டு வச்சுருப்போம். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். ஸோ அங்கே வந்து அதில் கிளியர் வாட்டர் இருக்கும். ஸோ அதில் வந்து ஈஸியாக வந்து அது வந்து முட்டை போட்டு அதுலேருந்து இம்ப்ரூவ் ஆகி கொசுவாக உற்பத்தி ஆகிடும். ஸோ அப்போ நம்ம இந்த கொசுவை வந்து நம்ம ஒழிச்சாலே நமக்கு வந்து dengue வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறது தடுத்துடலாம். ஓகே, இப்போ dengue வைரஸ் வந்துருச்சு, அதுக்கு எந்தெந்த மாதிரி ஸ்டேஜஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக dengue fever ஆரம்பிக்கிறது ஃபீவர் வரும், கூட வந்து உடல் வலி இருக்கும், மூட்டு வலி இருக்கும், தலைவலி வரலாம், கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கண்ணை சுற்றி வந்து வலி வரும், கண்ணை சுற்றி வலி வரலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாமிட் வரக்கூடிய சென்சேஷன் இருக்கும். சில பேருக்கு வாமிட் வரலாம், இல்லை அப்டமன் பெயின் வரலாம். சில பேருக்கு வந்து அன்யூஷுவலாக வந்து லூஸ் ஸ்டூல்ஸ் கூட வரலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா dengue ஃபீவருக்கான அறிகுறிகள். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா dengue ஹெமரேஜிக் ஃபீவர் அப்படின்னு வந்து ஒரு டைப் இருக்குது. அது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக நமக்கு ப்ளீடிங் பாயிண்ட்ஸ் அங்கங்கே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னால் அந்த ரேசஸ், அந்த தோல் ப்ராப்ளங்கள் வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூக்கில் ரத்தம் வரலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பல் ஈரலில் ரத்த கசிவு வரலாம். அதி தீவிரமாக வந்து வயிறு வலி வரலாம். வயிறு வலி ஏன் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து ப்ளீடிங் அடிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மோஷன் போகும்போது கருப்பாக தார் கலரில் வரலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் யூரின் வந்து ரெட்டாக போகலாம். ரொம்ப ரேராக நமக்கு மூளையில் கூட இரத்த கசிவு வரலாம். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு வந்து டேஞ்சர் சைன் டேஞ்சர் சைன் சொல்லுவோம். ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் வந்து அட்மிஷன் இருந்து பார்க்குறது தான் நல்லது. இன்னும் ஒரு டைப் இருக்குது, டெங்கு ஷாக் சிண்ட்ரோம். அது டெங்கு ஷாக் சிண்ட்ரோம் அப்படின்னா இந்த ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும், கூட வந்து பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை ரெக்கார்ட் ஆகாமல் கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் தான் வந்து டெங்கு நோயின் தாக்கம். இப்போ ஒன்ஸ் நமக்கு வந்து dengue fever கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அப்போ மெயினாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இதில் வந்து சிவியர் டீஹைட்ரேஷன் போவாங்க. ஸோ அந்த டீஹைட்ரேஷனை கரெக்ட் பண்ணுறது தான் வந்து மெயின் ரோல். அப்போ அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபீவர் வந்துட்டாலே அடிக்குவேட் வாட்டர் இன்டேக் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஆர்எஸ் பவுடராக எடுத்துக்கலாம், நார்மல் வாட்டராக எடுத்துக்கலாம். அதை தவிர்த்து நீர் ஆதாரங்கள் மோராக எடுத்துக்கலாம், இளநீராக எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை சூப் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு வந்துட்டாலே நீர் ஆதாரத்தை வந்து அதிகப்படுத்தணும். அப்படி அதிகப்படுத்தும் பொழுது நமக்கு வந்து பிபியும் ஸ்டெபிளைஸாக இருக்கும், உங்களுக்கு வந்து சிம்டமும் வந்து சிவியராக இருக்காது. த்ரீ டேஸ்க்கு மேலேயும் ஃபீவர் இருக்குது, அந்த அணுக்கள் எல்லாம் குறையுது, காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாகுது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் பெட்டில் வந்து நியர்பை டாக்டரை பார்த்துட்டு பெட்டில் அட்மிஷன் ஆகிறது நல்லது. ஓகே, டெங்கு வந்து இப்படி தான் வருமா இல்லை வேறு எப்படிலாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்யூஷுவல் ப்ரெசன்டேஷன்ஸ், அதாவது எப்படி கூட வரலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெங்கு வந்து மூளையும் பாதிக்கும், சரிங்களா? இல்லை வலிப்பாக கூட வரலாம். டெங்கு என்கெஃபலோபதி அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு டைப் இருக்குது. டெங்குனால லிவர் வந்து அதிதீவிரமாக பாதிப்படைஞ்சு லிவர் ஃபெயிலியர், அதாவது என்ன அதி தீவிர கல்லீரல் செயலிழப்பு, கல்லீரல் செயலிழப்பு ஆகலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிவியராக ப்ளீடிங் மேனிஃபெஸ்டேஷன், இப்போ வந்து நம்ம வயிறுக்குள்ளே இரத்த கசிவு ஏற்பட்டு அதிகமாக இரத்தப்போக்கு வரலாம். இது எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக அன்யூஷுவலாக தான் வரும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நாம் வந்து கரெக்டாக மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது ரொம்ப சிறந்தது. Thank you.